சமூக நீதி, மாநில சுயாட்சி, ஆளுநர் நியமனம், அரசியலமைப்பு சட்டப்பிரிவு 356ஐ நீக்குதல், புதிய கல்விக் கொள்கை. அனைவருக்கும் வணக்கம். மக்களவை தேர்தல் 2024 திமுக தேர்தல் அறிக்கை. மக்களுக்காக மக்களே தயாரிக்கின்ற மாநில உரிமைகளை மீட்கும் ஸ்டாலினின் குரல் மூலம் tamilnadu முழுவதும் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு மக்களுடைய தேவைகளை, மக்களுடைய குறைகளை, மக்களுடைய பிரச்சனைகளை கேட்டறிந்து அதற்கு தீர்வு காணுகின்ற வகையில் திமுகவினுடைய தேர்தல் அறிக்கை தயாராகி திமுகவின் தலைவர் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் நேற்று திமுகவினுடைய தேர்தல் அறிக்கையை வெளியிட்டிருக்கின்றார். குறிப்பாக இந்த தேர்தல் அறிக்கை என்பது மக்களுக்காக மக்களே தயாரிக்கப்பட்ட இந்த தேர்தல் அறிக்கை வரவேற்கத்தக்கதாக அமைந்திருக்கின்றது. குறிப்பாக திமுகவினுடைய தேர்தல் அறிக்கை என்பது மொத்தம் 41 வாக்குறுதிகளை கொண்ட ஒரு மிக சிறந்த தேர்தல் அறிக்கையாகவே பார்க்கப்படுகின்றது. மக்களால் வரவேற்கக்கூடிய அளவில் இந்த தேர்தல் அறிக்கை அமைந்திருக்கின்றது. அந்த வகையில சமூக நீதி, மாநில சுயாட்சி, ஆளுநர் நியமனம், அரசியலமைப்பு சட்டப்பிரிவு 356ஐ நீக்குதல், புதிய கல்விக் கொள்கை, இந்த 5 வாக்குறுதிகளை பற்றி தான் இந்த காணொலியில நம்ம முக்கியமா பார்க்க இருக்கின்றோம். குறிப்பா சமூக நீதி அப்படின்னாக்கா இந்தியா என்கின்ற ஒரு ஜனநாயக நாட்டில் ஜாதி, மத பேதங்களை கடந்து அனைவரும் ஒரு தாய் வயிற்றின் பிள்ளைகள் என்பதை உணர்ந்து நாம் அனைவரும் சமமாக சமத்துவமாக வாழ வேண்டும் என்கின்ற இந்த ஜனநாயக நாட்டில் சாதியால், மதத்தால், இனத்தால், மொழியால் நம்மை பிளவுபடுத்த நினைக்கின்ற பாசிச சக்திகளுக்கு எதிராக நாம் ஒன்று திரண்டு சமமாக இந்த சமுதாயத்தில் நாம் வாழ வேண்டும் என்கின்ற அந்த அடிப்படையில்தான் சமூக நீதி என்கின்ற பயணத்தை திராவிட முன்னேற்ற கழகம் அடிக்கடி நினைவுபடுத்தி கொண்டிருக்கின்றது. அப்படி பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆட்சியில் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ள குலத்தொழிலை ஊக்குவிக்கும் விஸ்வகர்மா திட்டத்தை சமூக நீதி அடிப்படையில் மாற்றி அமைக்கப்படும் என்கின்ற ஒரு உறுதிமொழியை இந்த தேர்தல் வாக்குறுதியாக திராவிட முன்னேற்ற கழகம் அளித்திருக்கின்றது. அதன் அடிப்படையில் தமிழ்நாட்டில் உள்ள அரசு நிறுவனங்களில் 69% இடஒதுக்கீட்டை பின்பற்ற நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் இந்த dravidamodel அரசுடைய தேர்தல் அறிக்கையில் வாக்குறுதியாக அளித்திருக்கின்றது. மேலும் பாத்தீங்கன்னா அனைத்து மாநிலங்களிலும் உள்ள ஒன்றிய அரசு நிறுவனங்களில் உரிய பிரதிநிதித்துவத்தை உறுதி செய்ய நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என்றும் தேர்தல் வாக்குறுதியாக திமுக அளித்திருக்கின்றது. அதனைத் தொடர்ந்து மாநில சுயாட்சி, குறிப்பாக மாநிலத்தில் சுயாட்சி, மத்தியில் கூட்டாட்சி என்கின்ற பேரறிஞர் பெருந்தகை அவர்களுடைய தத்துவத்திற்கு இணங்க இன்றைக்கு dravidamodel ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கின்ற முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் உறவுக்கு கை கொடுப்போம், உரிமைக்கு குரல் கொடுப்போம் என்கின்ற அந்த பாதையில் ஒன்றிய அரசை எதிர்த்து செயல்பட்டு வருகின்றார். குறிப்பாக பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்களின் மாநில சுயாட்சி கொள்கையை நிறைவேற்றுகின்ற வகையில் இந்தியாவிலே முதன் முதலாக 1969ஆம் ஆண்டு ஓய்வு பெற்ற நீதியரசர் ராஜமன்னர் கமிட்டி ஒன்றை அன்றைய தமிழகத்தினுடைய முதலமைச்சராக இருந்த தமிழினத்தின் தலைவர் முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள் அந்த குழுவை அமைத்தார். எதற்காக இந்த குழு அமைக்கப்பட்டது என்று சொன்னால், ஒன்றிய மாநில அரசுகளுக்கு இடையே உள்ள உறவுகளை ஆராய்வதற்காகவே இந்த குழு அன்றைக்கு அமைக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து 1983, 2004 ஆண்டுகளில் ஒன்றிய அரசு ஒரு குழு ஒன்றை அமைத்தது, ஒன்றிய மாநில அரசுகளுடைய உறவுகளை ஆராய்வதற்காக. அதனைத் தொடர்ந்து கடைசியாக ஒன்றிய மாநில அரசுகளுடைய உறவுகளை ஆராய்வதற்காக 2007ஆம் ஆண்டு கூட ஒரு குழு ஒன்று அமைக்கப்படுகின்றது. அந்த குழுவோடு சேர்த்து இந்த 4 முறை அமைக்கப்பட்ட ஆணையமும் தற்போது கிடப்பில் கிடக்கின்றது. அதனை மீண்டும் புதுப்பித்து மாநிலத்தில் சுயாட்சி, மத்தியில் கூட்டாட்சி என்கின்ற அந்த மாநில சுயாட்சியை கொண்டு வருவதற்கான முயற்சியில் அதனை அமைத்திடுவதற்கு உறுதியாக நிற்கின்றது திராவிட முன்னேற்ற கழகம் என்கின்ற அந்த அடிப்படையில் இந்த தேர்தல் வாக்குறுதி அளிக்கப்பட்டிருக்கின்றது. அதனைத் தொடர்ந்து திமுகவின் அடுத்த தேர்தல் வாக்குறுதி ஆளுநர் நியமனம். இதுதான் இன்றைக்கு மிகப்பெரிய விவாத பொருளாக மாறியிருக்கக்கூடிய செய்தி, ஆளுநர் நியமனம். குறிப்பாக ஆளுநர் மாநில அரசுகளுக்கு நியமிக்கப்படுகின்ற ஒரு பதவி. மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகளை செயல்பட விடாமல் இடையூறு செய்கின்ற வகையில் ஒன்றிய அரசால் நியமிக்கப்படுகின்ற ஆளுநர் தற்போது தமிழ்நாட்டில் அராஜகத்தை மேற்கொண்டிருக்கின்ற ஆளுநருடைய நியமனத்தை பற்றி அன்றைக்கே பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்கள் ஆட்டுக்கு தாடியும் நாட்டுக்கு ஆளுநரும் தேவையே இல்லை என்று அன்றைக்கே கூறினார். அதனைத்தான் இன்றைக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முக்கியமான கொள்கைகளில் ஒன்றாக ஆளுநருடைய நியமனம் தேவையில்லை என்று சொல்லிக் கொண்டு இருந்தாலும் கூட ஆளுநர் நீடித்துக் கொண்டு வருகின்ற நிலையில் ஆளுநர் நியமனத்தை ஒன்றிய அரசு மேற்கொள்ளுகின்ற சமயத்தில் மாநிலத்தினுடைய முதலமைச்சரோடு கலந்து ஆலோசிக்கப்பட்டு அதன் பிறகு ஆளுநருடைய நியமனம் செய்யப்பட வேண்டும் என்கின்ற ஒரு வாக்குறுதியை இன்றைக்கு திமுகவுடைய தேர்தல் வாக்குறுதியாக அளிக்கப்பட்டிருக்கின்றது. அதனைத் தொடர்ந்து அரசியலமைப்பு சட்டப்பிரிவு 356ஐ நீக்க வேண்டும். இந்த 356 சட்டப்பிரிவு என்ன என்று பார்த்தால், மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசை ஒன்றிய அரசு அரசியலமைப்பு சட்டப்பிரிவு 356ஐ பயன்படுத்தி சட்ட ஒழுங்கு சரியில்லை, ஏதோ ஒரு காரணத்தை சொல்லி அந்த மாநிலத்தினுடைய அரசை கவிழ்க்கின்ற ஒரு சட்டம்தான் அரசமைப்பு சட்டப்பிரிவு 356. அதனை ஒன்றியத்தில் திமுக தலைமையிலான கூட்டணி ஆட்சி அமைந்தால் மாநிலத்தில் சட்டப்பிரிவு 356ஐ பயன்படுத்தி மாநில அரசை கலைக்கும் இந்த சட்டப்பிரிவை அறவே அகற்றிட திமுக அரசு தொடர்ந்து வலியுறுத்தும் என்பதையும் இந்த தேர்தல் அறிக்கையில் வாக்குறுதியாக அளிக்கப்பட்டிருக்கின்றது. அதனைத் தொடர்ந்து புதிய கல்விக் கொள்கை, 2020ஆம் ஆண்டு ஒன்றிய அரசால் கொண்டு வரப்பட்ட புதிய கல்விக் கொள்கை வேற்றுமையில் ஒற்றுமை என்கின்ற அந்த அடிப்படை கோட்பாட்டிற்கு எதிரானது. இந்து மக்களின் சுதந்திரத்தை நசுக்குவதாகும். புதிய கல்விக் கொள்கையின் மூலமாக சமஸ்கிருதத்தை புகுத்துவது என்பது தேசிய ஒருமைப்பாட்டிற்கு அச்சுறுத்தலாகும். ஆகையால் தான் திராவிட முன்னேற்ற கழகம் இந்த புதிய கல்விக் கொள்கையை எதிர்க்கின்றது. எதிர்ப்பதோடு மட்டுமல்லாமல் ரத்து செய்திட ஆவணம் செய்வார்கள் என்பதையும் இந்த தேர்தல் அறிக்கையில் வாக்குறுதியாக அளிக்கப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக திமுகவுடைய அறிக்கையில் தேர்தல் வாக்குறுதியாக மக்களுக்கு அளிக்கப்பட்டுள்ள அனைத்து வாக்குறுதிகளும் தற்போது பொதுமக்களால் வரவேற்கக்கூடிய வகையில்தான் அமைந்திருக்கின்றது. எப்போது தேர்தல் நடைபெற்றாலும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தேர்தல் அறிக்கை என்பது கதாநாயகனாக விளங்கி தேர்தலில் ஒரு மிகப்பெரிய வெற்றியை திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு தேடித்தரும் என்கின்ற அந்த அடிப்படையில்தான் மக்களுக்காக மக்களே தயாரிக்கப்பட்ட இந்த தேர்தல் அறிக்கையை நேற்று திமுகவின் தலைவர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் வெளியிட்டிருக்கின்றார். அந்த வகையில் ஒன்றியத்தில் இந்திய கூட்டணி தலைமையிலான ஆட்சி நடைபெறுகின்ற சமயத்தில் தேர்தல் அறிக்கையில் கொடுக்கப்பட்டுள்ள அனைத்து வாக்குறுதிகளும் நிறைவேற்றப்படும் என்கின்ற அந்த உணர்வோடுதான் இன்றைக்கு தேர்தல் அறிக்கையை வெளியிட்டிருக்கின்றார்கள்.